Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக பாக்கியா அவங்களுடைய ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கர எக்ஸைட்டிங்காக வந்து அப்போ நம்ம ராதிகாவை பாக்கியா வந்து இன்வைட் பண்ணுறாங்க, நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு. எதுக்காக வரணும்? அதே இனாக்ரேஷன் தான் நாங்களும் வைக்கிறோம், எங்களுடைய கம்பெனிக்கு கோபியோட கம்பெனி ஓப்பன் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா, ஏண்டா நீயும் வந்து பாக்கியா இந்த டேட்டில் தான் வந்து அவ வந்து அவளோட இனாக்ரேஷன் ஹோட்டலுக்காக வைக்கிறான்றது தெரியும், அதே டேட்டில் நீ எதுக்காக வச்சேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ராதிகா, என்ன மாமா அது உங்களுடைய மருமக இனாக்ரேஷன் வச்சா அதே இனாக்ரேஷனில் நாங்கள் வைக்கக்கூடாதுன்னு எதுனா இருக்கா? எங்களுக்கு நேரம் காலம் எது நல்லா இருக்கோ அதை வச்சு தான் நாங்கள் இனாக்ரேஷன் வைக்க முடியும். உங்கள் பசங்க மேலே உங்களுக்கு ரொம்பவே பாசன்றது எனக்கு தெரியும். உங்கள் பிள்ளை மேலே உங்களுக்கு உண்மையான பாசம் இருந்தால் நீங்கள் இனாக்ரேஷனுக்கு உங்களுடைய பையனுடைய இனாக்ரேஷனுக்கு மட்டும்தான் நீங்கள் வரணும்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி, அதை ஏன் நாங்கள் செய்யணும், என்னுடைய மருமகளோட இனாக்ரேஷனுக்கு தான் நாங்கள் போவோம்னு சொல்கிறாங்க. எழில், பாக்கியா, அதே மாதிரி செழியன், அதே மாதிரி அமிர்தா எல்லாருமே வந்து பாக்கியா பக்கம் நிற்கிறாங்க. நம்ம ராதிகாவும் நம்ம கோபி மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ ராதிகா சொல்றாங்க, நீங்க எல்லாருமே பாக்கியா ரொம்பவே நல்லவன் நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா அவ நல்லவ கிடையாது, அவளுடைய சுயரூபத்தை நீங்க கூடி சீக்கிரம் புரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்லிட்டு ராதிகா வாங்க கோபி நம்ம போலன்னு சொல்லிட்டு கோபியை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.